பிப்ரவரி மாதம் பதினான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஐந்து இரண்டு. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. நீர் செய்த அனைத்து சகல நன்மைகளுக்காகவும் நன்றி அப்பா. அப்பா, நீர் செய்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே நல்ல காரியங்களுக்காகவும் தகப்பனே எங்களோடு இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர், அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் எத்தனையோ பாவிகளாக இருந்தாலும் தகப்பனே, நீர் எங்களை ஒரு நாளும் புறம்பே தள்ளவில்லை தகப்பனே. ஆண்டவரே, இரு கரம் விரித்த அப்பா எந்நேரமும் எனக்காக காத்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களுக்காக நன்றி செல்கி செலுத்துகின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே அவர்களை எப்போதும் பாதுகாத்து பராமரித்து எப்போதும் உன் பாதையில் அவர்களை வைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா இயேசுவே, உம்மை உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கு இரண்டு மூன்று பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்கள், அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று சொல்லியிருக்கின்றீர் தகப்பனே. அப்பா, நாங்கள் அறிவதற்கு முன்பாக தகப்பனே, அப்பா நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீர் எங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எத்தனையோ பாவிகளாக இருந்தாலும் தகப்பனே எங்களை ஒருபோதும் தகப்பனே புறம்பே தள்ளவில்லை தகப்பனே. அப்பா, நாங்கள் எத்தனையோ ஆண்டவரே உமக்கு விரோதமாக நாங்கள் செய்திருந்தாலும் ஆண்டவரே எங்களுடைய குற்றங்களை குறைகளை பாராமல் எங்களை எப்போதும் ஆண்டவரே உமது பாதுகாப்பில் கண்காணித்து எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு அரசரே, உமக்கு போற்றுகின்றோம் அப்பா. அப்பா இயேசுவே, நீரே எங்களுக்கு உள்ள உள்ள ஆன்ம பலத்தை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பிரசன்னத்தை நாங்கள் வாசம் செய்யும்படியாக நீர் எங்களை ஆண்டவரே உமது செட்டையால் மறைத்து வைத்திருக்கின்றீர், அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா இயேசுவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இந்த நாளில் தகப்பனே ஆண்டவரே எங்களையே முழுமையாக நாங்கள் திரும்பி பார்க்கின்ற மக்களாக எங்களை பார்ப்பீராக அப்பா. இந்த நாள் தகப்பனே நீர் எங்களுக்கு கொடுத்த நாள் தகப்பனே, இந்த நாளில் தகப்பனே உம்மை பற்றி தியானிப்பதற்கு உம்மை பற்றி அப்பா நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய பிரசன்னத்தில் இருந்து தகப்பனே உம்முடைய வார்த்தைகளை உள்வாங்கி அதன்படி நாங்கள் வாழ்வதற்கும் எங்களையே நாங்கள் திருப்பி பார்ப்பதற்கு இந்த காலம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன தகப்பனே. அப்படியாக இயேசுவே இந்த காலங்களில் தகப்பனே ஆண்டவரே எங்களையே முழுமையாக நாங்களை மாற்றிக்கொள்ளும்படியாக நீரே ஆண்டவரே எங்களை செய்வீராக. உமது பரிசுத்தாவியின் துணையை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் முயற்சி எடுத்து கடவுளுக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்யும்படியாக இயேசுவே நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்தருளும்.
ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய ஆண்டவரே பாட பார சுமைகளை ஆண்டவரே நீரே எடுத்து போடும் தகப்பனே. ஆண்டவரே, அவர்கள் படிக்கும் போது தகப்பனே ஆண்டவரே தேவையற்ற காரியங்களுக்கு இடம் கொடுக்காதபடி தகப்பனே எப்போதும் கடவுளுடைய வார்த்தையை ஆண்டவரே அவர்கள் உள்வாங்கி தகப்பனே அதே போல ஆண்டவரே ஆண்டவரே படிக்கும் போது தகப்பனே ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே பழமையான எதிர்காலத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, அவர்கள் தகப்பனே இந்த ஆண்டவரே இந்த காலங்களில் தகப்பனே அவர்கள் தகப் ஆண்டவரே உம்மை விட்டு வெகு தூரம் செல்லாமல் ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக ஆண்டவரே உமது இருதயத்துக்கு பிரியமான பிள்ளைகளாக அவர்களை மாற்றுவீராக. அப்பா, பெரியவர்களை ஆண்டவரே முதியவர்களை நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் தகப்பனே பல பிரச்சனைகளால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தத்தளிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பார்த்து தகப்பனே அவர்களுடைய ஆண்டவரே மனக்கசப்புகளையும் ஆண்டவரே வெறுமை அண்டைய எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி போட்டு தகப்பனே உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் அந்த குடும்பத்திற்கு திரும்ப திரும்பும்படியாக நீரே அவர்களுக்கு கட்டவி பிறத்தருளும் தகப்பனே. நீரே அவர்களை ஏறெடுத்து பாரும், அவர்களுடைய கண்ணீர்களை நீரே துடைப்பீராக. அப்பா, எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் எங்களை ஆண்டவரே அறிந்து எங்களை நீர் ஆண்டவரே உமது பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியதற்காக நன்றி இயேசுவே. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய ஆவி ஜீவன் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எல்லா மகிமையும் உமக்கே உண்டாவதாக. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.